நோ சப்ஸ்கிரைபர் ரெண்டு வீடியோ. ம் சப்ஸ்கிரைபர் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்க நீ என்னைய. ஆ சப்ஸ்கிரைப் பண்ணுப்பா. புதுசாக வர்றவங்க காட்டுது, உள்ளுக்க உள்ளே காட்டுது. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பண்ணாதவங்க காட்டுது. காவியா வாங்க. அத்தனை ஐடி வச்சிருக்கியா? சரி. ஆயா முப்பத்தி மூணு லைக் வந்திருக்கு. முப்பத்தி மூணு லைக் போடுங்க, லைக் போடுங்க, லைக் போடுங்க, லைக் போடுங்க, லைக் போடுங்க, லைக் போடுங்க. உள்ளே இருக்கவங்களாம் லைக் போடுங்கப்பா. ஆயாவுக்கு லைக் போடுங்கப்பா. நாளுக்கு நாகரீகம் மாறிடும் போது நாமும் கொஞ்சம் மாறலாம். தப்பே லைக்கடி ஆயா. ம் வெங்கடேஷ் லோகேஷ் வாங்க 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 வாங்க. என்னடா முறைக்கிறீங்க?
ஆ? என்ன முறைக்கிற? யாரை பார்த்து முறைக்கிற? லைக் போடுங்க, லைக் போடுங்க, ஒரு லைக் போடுங்க. முப்பத்தஞ்சு. ஐயோ, இது யாருன்னே தெரியல, முறைக்கிறாங்களே, எனக்கே பயமாக இருக்குது. ஏப்பா முறைக்கிற? முறைக்காதப்பா, பாவம். நான் யாருக்கு எந்த பாவமும் பண்ணலாம். காவியா, நான் வந்து கூழு குடிக்கிறேன், நீ வேணுமா? காவியா கூழு வேணுமா? எல்லாரோடு என்னையும் சேர்க்கக்கூடாது. வேலை அம்மி அரைக்கணும், களை எடுக்கணும், சோறு காய்ச்சணும். ஐயா போயிட்டு வரேன், நீங்கள் போய் தூங்குங்க, நான் போய் தூங்க போகிறேன். வேலைக்கு போகிறவங்க போங்க, சரியா? உத்து உத்து பார்க்காதீங்க மாமா, ஊத காத்து அடிக்குது மாமா, என்ன சொல்லி குத்தமில்ல ஆத்தா.